Hello friends, welcome to R K CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு நம்ம எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்போம் அண்ட் எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ வந்து ஹால் டிக்கெட் உங்களுக்கு கன்ஃபார்மாக வருமா வராதான்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு போட்டாலே போதும், கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். டிஎன்பிஎஸ்சிலேருந்து நம்ம நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஃப்ரீயாக வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு கோச்சிங் சென்டரு, ஸ்டைஃபண்டு எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, டிஎன்பிஎஸ்சின்ட்டு, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதுதான் டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா, நான் உங்களுக்கு மொபைல்லே தான் சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகேவா, ஓகே கொடுத்துட்டு உங்களோட லாகின் ஐடி அண்டு பாஸ்வேர்டு வந்து கேட்கும். ஓகேவா, இங்கே ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து போயிட்டு உங்களோட யூசர் ஐடி, அதாவது லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்து கேட்கும். லாகின் ஐடி பாஸ்வேர்டெலாம் மறந்துச்சுன்னா எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி ப்ளேலிஸ்ட்லேயும் இந்த வீடியோஸ்லாம் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்னோடய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து போடுறேன். ஓகே, அதுக்கடுத்து கேப்சா கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து சிம்பிளாக அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே எங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து காட்டுது பாருங்கள், குரூப் ஃபோருக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு குரூப் ஃபோர் அப்ளை பண்ணதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எனக்கு வந்தாச்சு. அதனால் வந்து என்னோடய அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் வந்து ஆயாச்சு. இனிமேல் நான் எக்ஸாமுக்கு ஆல் டிக்கெட்டும் வந்து கன்ஃபார்ம் வந்துடும். அதனால் வந்து நான் எக்ஸாம் வந்து எழுதலாம். ஓகேவா, இதே மாதிரி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்றுமே காட்டுறேன் பாருங்கள். குரூப் ஒன் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து வரல, ஏன்னா இன்னும் ஆல் டிக்கெட்டுக்கு நாலு இருக்குது. குரூப் ஒன்றுக்கு வந்து எட் டு பி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அதாவது அதான் இன்னும் டேட் வராததுனால அப்படி இருக்குது. குரூப் ஃபோருக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாளே இருக்கிறதுனால எக்ஸாமுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ரொம்பவே வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன். எல்லாருமே குரூப் ஃபோருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்போம். அதனால் வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.